பச்சை பயிரும் கொஞ்சமாக தேங்காய் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்ருக்கவும் மாட்டீங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்வீங்க இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு டவலை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கடாயில் போட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே போல் வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இது நல்லா வறுபட்டு வர்றதுக்கு மூணு நிமிஷம் ஆகுங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நினச்ச உடனேயே நம்ம இந்த மாதிரி பருப்பை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். பருப்பை ஊற போட்டு நம்ம நேரத்தை வீணடிக்கவும் தேவையில்லை. நினச்ச உடனேயே பருப்பை இந்த மாதிரி வறுத்தோன்னா டக்குன்னு வறுபட்டுரும். ஒரே ஒரு பருப்பு எடுத்து இந்த மாதிரி வாயில் போட்டு பாருங்கள், நல்லா கடமுடாக வறுந்துருக்கணும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ இது நல்லாவே பொட்டி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு அடுப்பில் பச்சை பயிரை நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடும் போதே இன்னொரு அடுப்பில் இதே போல் தாளித்து வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்போது சீக்கிரமாகவே வெங்காயமும் வதங்கிடும். அதே சமயத்தில் நமக்கு பருப்பும் நல்லா வறுபட்டு கிடச்சிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி இருக்குது. இந்த டைமில் நம்ம கால் ஸ்பூன் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதே போல் கால் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதை நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடும். அடுத்ததாக நாம் இதில் தக்காளி பழங்கள் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி பழங்கள் மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது எடுத்துக்கிறேன். அதை சின்னதாக கட் பண்ணி இதே போல் சேர்த்துட்டு இதே போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நம்ம வதக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். அதே சமயத்தில் நம்ம உப்பு சேர்த்த மாதிரியும் இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இதே போல் வதக்கி விட்டுருந்தேன். இப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுடலாம். அந்த டைமில் தக்காளி நல்லா மசீர அளவுக்கு வெந்து கிடச்சிடும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு ஃபேன் காற்று கீழே வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஆறி போயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதே போல் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு முறை சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மலில் போட்டு சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா அரைஞ்சு கிடைக்கும். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க, லைட்டாக கொர கொரப்போடு அரைச்சிடுங்க. நம்ம பார்க்கும்போது இதே மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சாவே போதுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுருந்தாலே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே மசீர அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பச்சை வாடையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க.
இதை ஒரு முறை செஞ்சு டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருந்தேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இப்படியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு முறை இதை எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகும். அதே டைமில் நமக்கு நல்லா ஒரு கலரும் கிடைக்கும். இப்போ இதே போல் ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பச்சை பயிரை தண்ணியில் போட்டு ஊற வைக்காமல் வறுத்து சேர்க்குறதால ரெண்டு விதமான நன்மை இருக்குது. ஒன்று என்னென்னா, நம்ம வறுக்கும்போது நல்லா செம்மையான வாசனை வரும், அப்படி ஒரு வாசனை இருக்குங்க. அதே சமயத்தில் நம்ம ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லையா, டக்குன்னு எடுத்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க, அஞ்சு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. இது ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்து இதே போல் நல்லா வெந்து சாஃப்டாக வர ஆரம்பிக்கும். நம்ம பவுடராக போடும்போது தண்ணியாக தான் இருக்கும். இதே போல் நல்லா வெந்து வரும்போது நல்லா கொல கொலன்னு சூப்பரான கிரேவி பதத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப்பளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதில் முக்கியமான ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியதே அந்த பச்சை மிளகாவும் பெருஞ்சீரகமும். இப்போ இதே போல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க, அதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சி கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பருப்பு நல்லா சாஃப்டாக கொல கொலன்னு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஏற்கனவே நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் கொஞ்சம் கருவேப்பிலைகளையும் தூவி விட்டுட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சு விட்டாவே போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு கொதி வரணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம இதை அடுப்பில் வைக்க வேண்டாம். இது நல்ல வாசனையாக இருக்குங்க. திடீர்னு உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடணுன்னு ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக இந்த மாதிரி பச்சை பயிரை வறுத்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இது பக்காவான ஒரு மட்டன் கிரேவி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காலையில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு விட்டிங்கன்னா டிஃபனுக்கும் செட் ஆகும், சாதத்துக்கும் செட் ஆகும், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம், பரோட்டா இப்படி எல்லாத்துக்குமே செட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி இதை இட்லிக்கு தான் வச்சுருந்தேன். இட்லிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க இது.
உண்மையாகவே இந்த குழம்ப நீங்கள் ஒரு முறை டேஸ்ட் பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வீட்டில் காய் எதுவுமே இல்லை, ஆனால் சூப்பராக டேஸ்டியாக ஒரு குழம்பு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த குழம்பை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் மறுநாள் வேறு ஏதாவது குழம்பு வச்சு கொடுங்க. அப்போ அவங்க கேட்பாங்க, நேற்றுக்கு ஒரு குழம்பு வச்சியே அந்த குழம்பு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம வாசனையும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.